seeman அவர்கள் வந்து அது எங்களோட நிர்வாகி, எங்களோட அண்ணன்ற மாதிரி அவர் சொல்றாரு. அவர் வந்து தனிப்பட்ட முறையில தன்னோட பாதுகாப்புக்காக ஒரு துப்பாக்கி வச்சிருந்தேன்னு சொல்றாரு. அப்படி ஒரு வீட்டை பாதுகாக்கிறதுக்காக ஒரு துப்பாக்கி வச்சிருக்கிறது சட்டப்பூர்வமான இடம் இருக்குன்னு நினைக்கிறேன்.
இல்லை, அவர் ஒரு பாதுகாப்பு, யார் ஒரு துப்பாக்கி வைத்திருக்கிற ஒரு காவலரும் பாதுகாப்பு பணியில ஈடுபடலாம் அப்படின்றது இருக்குது.
ம். ம்.
ஒரு காவலர் துப்பாக்கி வச்சிருக்காரு, ஒரு எக்ஸ் சர்வீஸ்மேன் துப்பாக்கி வச்சிருக்காரு, ஒரு police officer, retired police officer துப்பாக்கி வச்சிருக்காரு, இல்லை ஒரு ஏன்ற நபர் தன்னோட தேவைக்காக துப்பாக்கி வச்சிருக்காரு. அந்த நபர் தொழில் முறையாக ஒரு இடத்துல காவலுக்கு போறாருன்னா அவர் துப்பாக்கி வச்சிருக்காருன்னா அவர் போகக்கூடாதுன்னா இல்லை, அவர் போகலாம், அவர் காவலுக்கு அதை வச்சிருக்கலாம். அதை பயன்படுத்த தான் கூடாது, அதை பாதுகாப்பு பணிக்காக பயன்படுத்தக்கூடாது, அதை வந்து ஒரு கருவியாக பயன்படுத்தக்கூடாது.
ம். புரியுது. ம்.
அது அவர் பாதுகாப்பு வச்சிருக்காரு, அதை அவர் பயன்படுத்தக்கூடாது. அவர் ஆனால் அதை எப்பயும் அதை வச்சிருக்கிறார். அவர் கடைசி வரைக்கும் கூட அவர் வந்து அதை எடுக்கலையே, அது இடுப்புல தான் தொங்கி, இங்க வந்து தள்ளி தூக்கிட்டு போற வரைக்கும் அவர் இடுப்புல தான் தொங்கியிருந்தார்.
ம்.
நெருக்கடி பண்றாங்க, தள்ளுமுள்ளு பண்றாங்க, அது வெடிச்சிட போது கையை கையை வச்சு எங்கன்னா ட்ரிகர் பண்ணிட போறாங்கன்ற பயத்தின் போது தான் அவர் சொல்றாரு. அது வரைக்கும் துப்பாக்கின்ற வார்த்தையை அவர் பேசவில்லை. இங்கேருந்து அவர் இழுத்துட்டு போறாங்க, குண்டு கட்ட இங்கே எங்கேயும் சட்டையை பிடிச்சி அலக்கழிக்கிறாங்க. அப்பெல்லாம் அவர் ஒண்ணுமே சொல்லலையே.
ம்.
அப்ப அந்த கடைசி நிமிஷத்துல அதுவும் ஜீப்குள்ள கொண்டு போகும்போது நெருக்கடி பண்றாங்க, உள்ள அழுத்தமா ட்ரிகர் ஆகிட போகுது, உடம்பு கிடம்பு பட்டு அது என்ன அழுத்தி விசை அழுத்தி வெடிச்சிட போகுது பயத்துல தான் சொல்றாரு.
ம்.
அப்போதான் அதுக்கு அவர் இந்த இன்ஸ்பெக்டர் அவரே சொந்தமா ஒரு கதையை உண்டு பண்ணி போலீஸே மிரட்டுறியான்ற மாதிரி அவர் பேசுறாரு.
ம்.
அப்ப அதுல ஒன்றும் பெரிய பிழை இல்லை, ஆர்ம்ஸ் ஆக்ட் படி கூட அது பெரிய இல்லை.
ம்.
எல்லாமே முடிவு பண்ணிட்டாங்க. அவங்க வந்து காவல்துறை பற்றிக்கும் கதை எழுதுறது தான். அவங்க எழுதுவாங்க, 4 கால் இருக்குங்க, ஒரு வால் இருக்குங்க, கறந்தா பால் வருங்க, மான் கத்துங்க, ஆனால் அது பேர் பாம்புங்க, அது கடிச்சா நீங்கள் செத்து போயிடுவீங்கன்னு எழுதிட்டா அந்த கதையை நம்ம நம்பணும்னு அவங்க எதிர்பார்ப்பாங்க.
ம்.
இப்போ அந்த விதத்துல தான் இந்த கதைகள்லாம் சொல்லப்பட்டிருக்கு.
சரி.
ஊருக்கே தெரியும் இவங்க தான் 3 பேர் குண்டு கட்டா தூக்கி போய் ஏதாவது ஒரு இடத்துல ஒரு அட்டம் டு மர்டர் பண்றாரு, ஒரு மிரட்டுறவர் எப்படின்னு முதல்ல நேராக நிற்கணும், அவங்கள சொல்லணும் கையை காட்டி, ஏய் நீங்கள் இங்கே வந்தீங்கன்னா உங்களை கொன்னுடுவேன், என்னை கிட்ட வந்தீங்கன்னா என்னை அரெஸ்ட் பண்ணீங்கன்னா சுட்டுடுவேன், குத்திடுவேன், ஏதாவது ஒன்று சொல்லணும்.
ம்.
அவர் தான் குப்புற போட்டு 3 பேர் அமுக்கிட்டு இருக்கிறாங்க, இந்த பக்கம் அந்த பக்கம். அவர் தான் தவிக்கிறார் பாவம். அவர் ஒன்று இள வயது.